1775இல் சீனாவின் குவாங்டாங் கடற்கரையில் செங் பிறந்தார். உள்நாட்டு போர் மற்றும் கடுமையான வறுமைக்கு மத்தியில் அவர் வளர்ந்தார். கடுமையான நிதி நெருக்கடியால் குவாங்டாங்கின் பல பெண்கள் சட்டவிரோத செயல்களில் ஈடுபட்டனர். அதில் முக்கியமானது பெண்களை கடத்துவது. வறுமையின் காரணமாக குவாங்டாங்கின் பல பெண்கள் கடலில் மிதக்கும் விபச்சார விடுதிகளில் தாங்களாகவே சேர்ந்தனர். 1801இல் செங்கும் அப்படி ஒரு விடுதியில் சேர்ந்தார். தனது வணிக புத்தியை பயன்படுத்தி செங் அந்த நேரத்தில் பிரச்சுர பணம் சம்பாதித்தார். அந்த மிதக்கும் விபச்சார விடுதிக்குதான் அன்றைய காலத்தின் குக்கியாத கடற்கொள்ளையரான ஜெங்ஷி ஜெங் வந்தார். முதல் பார்வையிலே ஜெங் செங் மீது காதல் கொண்டார். அவர் திருமண பிரஸ்தாவத்தையும் முன்வைத்தார். ஆனால் செங் ஒரு நிபந்தனை விதித்தார். திருமணம் செய்ய வேண்டுமென்றால் ஜெங்கின் சொத்தில் பாதியை தனக்கு தர வேண்டும். ஜெங் அந்த நிபந்தனையை ஏற்றுக்கொண்டார். அவர்களின் திருமணம் நடந்தது. திருமணத்திற்கு பிறகு செங் ஜெங்கி சாவோ என்று அழைக்கப்பட்டார். அதன் பொருள் ஜெங்கின் மனைவி. கடற்கொள்ளையர்கள் உலகில் அந்த பெயரிலேயே அவர் பிரபலமானார்.